வணக்கம். பங்கு சந்தை தமிழில் இது 4வது எபிசோடு. நான் அப்போ சைட் ட்ராக்கில் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே வரேன். ஆனால் நிறைய பேருக்கு வந்து ஜாஸ்தி பேசுறது கேட்குறதுக்கு பொறுமை இல்லை, அதனால் ஆக்ஷனுக்கு வரணும் அப்படின்றாங்க. அதனால் எப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கு முன்னாடி நான் சொன்ன உங்களுக்கு moneyboy.moneycontrol.com போயிட்டு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்க. இவங்க வந்து உங்களுக்கு ஃப்ரீ trading அக்கௌண்ட் கொடுக்குறாங்க, ஆனால் வர்ச்சுவல் மணியில். நான் ஆல்ரெடி ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன், லாகின் பண்ணுறேன் நான். அதில் நான் ஆல்ரெடி என் போர்ட்ஃபோலியோக்கு பேர் ஜாக்பாட் இந்தியா அப்படின்னு கொடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ நான் இந்த tutorial உக்காக நான் ஒரு புது போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணுறேன். போர்ட்ஃபோலியோ என்னென்னா உங்கள் பங்கு வர்த்தக பங்குகளோட ஒரு கோப்பு அப்படின்னு சொல்லலாம் நீங்கள். அதாவது நீங்கள் the group of scripts you're owning is called portfolio. இப்போ நான் அதுக்கு பேர் தமிழ் வர்த்தகம் அப்படின்னு பேர் வைக்கிறேன். In a few words, how would you invest rupees 1 crore அப்படின்னு கேட்குறாங்க. சும்மா அது ஆப்ஷனல். அது I would like to earn more returns compared to gold, silver, bank and real estate அப்படின்னு சொல்லலாம் நம்ம. இப்போ சராசரியாக உங்களுக்கு 15%க்கு மேலே வருமானம் தரக்கூடிய எந்த ரிட்டர்ன்ஸுமே நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் டூல். இப்போ இந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த உங்கள்கிட்ட என்னென்னா ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் இருக்குது. நீங்கள் ஸ்டாக்ஸ் தேடலாம். அதில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு ஒரு காலம் இருக்குது, பாண்ட்ஸ்னு ஒரு காலம் இருக்குது, எஃப்டின்னு ஒரு காலம் இருக்குது. உங்கள் 1 கோடி ரூபாயை நீங்கள் எப்படி செலவு பண்ண போகிறீங்க, வாங்கி எப்படி விற்க போகிறீங்கன்றதை சொல்லி கொடுக்கறது தான் இது. இதில் சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. மெயினாக இது ரியல் மார்க்கெட்டில் தான் விளையாட போகிறீங்க. அதனால் நீங்கள் கற்றுக்கிற விஷயம் சரியான விஷயம். ஆனால் ரியல் பணம் இல்லை, அதனால் ரிஸ்க் இல்லை. இதில் சில டாபிக்ஸ்லாம் கவர் பண்ணோம். ப்ரோக்கரேஜ் அப்படின்னு கொடுக்குற நீங்கள் கமிஷன் வந்து முன்னாடி ஸ்டாக் புரோக்கருக்கு பணமாக கொடுத்துட்டு இருந்தோம் இல்லையா, அதையே இப்போ ஆன்லைன் market வந்த பிறகு நீங்கள் இப்போ ICICI, HDFC அந்த மாதிரி நிறுவனங்களுக்கு நீங்கள் கமிஷன் கொடுக்குறீங்க. அவங்க ஒரு டிரான்சாக்ஷனுக்கு 0.5%, 0.25% அந்த மாதிரிலாம் சார்ஜ் பண்ணுறாங்க. சில பேர்லாம் ஃப்ளாட்டாக இவ்வளோ ஃபீஸ் கட்டிடுங்க, நீங்கள் எவ்வளோ வேணால் பை அண்ட் செல் பண்ணுங்கன்றாங்க. நம்ம இந்த கேமில் கற்றுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா 0.5% ஒரு ஸ்டாக்குக்கு கமிஷன் சார்ஜ் பண்ணுறாங்க. இன்ட்ராடே trading சொன்னேன் இல்லையா, காலையிலே வாங்கி மத்தியானமே விற்கிறது trading, அதுக்கு 0.1% சார்ஜ் பண்ணுறாங்க. அப்போ நம்ம வாங்கும் போதும் கொஞ்சம் செலவுகள் இருக்குது, விற்கும் போதும் கொஞ்சம் செலவுகள் இருக்குது. இன்னும் ஸ்டாம்ப் டியூட்டி, டேக்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் சொல்கிறோம் ஒவ்வொன்றா. நம்ம வாங்கும் போதும் செலவுகள் இருக்குது, விற்கும் போதும் செலவுகள் இருக்குது. ஆக அந்த செலவுகள்லாம் பிடித்தம் போக நமக்கு வர்றது தான் ப்ராஃபிட்டு. அந்த ப்ராஃபிட்டுக்கும் டேக்ஸ் கட்டணும், வருமான வரி கட்டணும். அது short term gains, long term கெயின்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரே நிதியாண்டில் நீங்கள் அதை விற்றுட்டிங்கன்னா அதுக்கு நீங்கள் ஒரு டேக்ஸ் ஸ்லாபும், லாங் டேர்மாக 3 வருஷத்துக்கு மேலே வச்சுட்டு விற்றீங்கனாலும் ஒரு டேக்ஸும் இருக்குது. ரெண்டாவது வந்து ஜிடிசி ஆர்டர். நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வாங்குறதுக்கு ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்கன்னா குட் டில் கேன்சல் அப்படின்னா நீங்களாக அதை வேணான்னு சொல்கிற வரலும் அந்த ஆர்டரை எக்ஸிக்யூட் பண்ண ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும் அந்த சிஸ்டம். இன்னொன்று வந்து ஜிடிடி அப்படின்னு சொல்கிறாங்க, குட் டில் டே. அதாவது நீங்கள் காலையில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்கன்னா அந்த எண்ட் ஆஃப் the டேக்குள்ளே அது முடிஞ்சிடும். அது நாளைக்கு அதே ஸ்டாக் உங்களுக்கு வாங்கணுன்னா நெக்ஸ்ட் டே நீங்கள் வெயிட் பண்ணணும், திருப்பி புதுசாக ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும். இப்போ ஒரு ஸ்டாக் வாங்கும்போது டிமாண்ட் அண்ட் சப்ளை இருக்கணும். நீங்கள் ஒரு 1000 ஸ்டாக் ஒரு கம்பெனியோடது கேட்குறீங்கன்னா அன்றைக்கி வியாபாரத்துக்கு ஒரு 1000 ஸ்டாக்ஸ் வரலன்னா எவ்வளோ வந்ததோ அந்த ப்ரைஸ் அக்ரி பண்ணிக்கிட்டு அந்த ப்ரைஸில் வர்ற இதுதான் உங்களோட போர்ட்ஃபோலியோவில் வந்து சேரும். இன்னொன்று வந்து லிமிட் ஆர்டர்னு இருக்குது. நீங்கள் ஒரு 10 ரூபா ஷேரை வந்து 15 ரூபாய்க்கு வாங்க தயாராக இருக்கீங்க. ஆனால் market 17 ரூபாய்க்கு போயிட்டுருக்குன்னா நீங்கள் 15 ரூபா வந்தால் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறீங்க. ஏன்னா 15க்கு மேலே போனால் நீங்கள் வாங்குறதுக்கு விருப்பம் இல்லை, அது லிமிட் ஆர்டர்னு சொல்லலாம். இப்போ market ஆர்டர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு இந்த ஸ்டாக் வாங்கணும்ப்பா, டிவிஎஸோடது வாங்கணும், இல்லை இந்தியா சிமெண்ட்ஸு வாங்கணும், அது என் market என்ன ப்ரைஸில் போகுதோ வாங்குங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் 15 ரூபா அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாமல் 17 ரூபாய்க்கு போனாலும் அந்த சிஸ்டம் உங்களோட இதை வாங்கி போட்டுரும். இந்த ஷார்ட் கவரிங், ஷார்ட் செல்லிங்கிறத நெக்ஸ்ட் லெவலில் போகும்போது உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த ஸ்கொயர் ஆஃபும் அதே மாதிரி ஒரு விஷயந்தான், கொஞ்சம் அட்வான்ஸ் போனப்பறம் சொல்லித்தரேன். அதனால் இப்போதைக்கு கவலைப்படாதீங்க, டேர்ம்ஸ் எல்லாம் பார்த்து பயந்துடாதீங்க. ரொம்ப சிம்பிளான விஷயந்தான், பழக பழக சரியாயிடுது. ஸ்டாப் லாஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு ஸ்டாக்கை 10 ரூபாய்க்கு வாங்குறீங்க, அது 15 ரூபா போகும்னு எதிர்பார்க்குறீங்க. ஆனால் அது கீழே போக ஆரம்பிச்சிருது, 8 ரூபாய்க்கு போக ஆரம்பிச்சிருதுன்னா நீங்கள் 8 ரூபாவில் ஒரு ஸ்டாப் லாஸ் வைக்கலாம். அதாவது இதுக்கு கீழே போயிடுத்துன்னா நான் அந்த ஸ்டாக்கை வச்சுக்க விரும்பலை அப்படின்னு சொல்கிறது தான் ஸ்டாப் லாஸ். உங்கள் நஷ்டத்தை கட்டுப்படுத்துறீங்க, ஸ்டாப் லாஸ்ன்னு சொல்கிறோம். இன்னொன்று வந்து STT, security transaction tax pay பண்ணும், 0.15% அது பே பண்ணும். நீங்கள் ஒரு ஸ்டாக்கை விற்க ட்ரை பண்ணும்போது நீங்கள் ஒரு டார்கெட் ப்ரைஸ் எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி மார்க்கெட்டில் காலையில் ஆரம்பிச்சது 4000 ரூபாய்க்கு அந்த ஸ்டாக் ஆரம்பிச்சது, போக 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 அன்றைக்கி 4400 போயிடுது அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கறது வந்து 4300 ரூபா அப்படின்னா 4300 ட்ரிகர் ஆன உடனே உங்களோட ஸ்டாக்கு ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம் விற்றுரும். ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்குற பணம் 4300 தான். ஆனால் அன்றைக்கி தேதியில் 4400 கூட போயிருந்தால் கூட உங்களுக்கு அதனால் ஒரு பெரிய அட்வான்டேஜ் கிடைக்காது. அதிலே ஒரு சின்ன ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது. அந்த வேல்யூ அண்ட் அபவ் அப்படின்னு செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் அதில் கிடைக்கும். ஆனால் டார்கெட் ப்ரைஸ்ன்றது நீங்கள் எதிர்பார்க்குற ப்ரைஸ். அதே மாதிரி விற்கும் போதும் நீங்கள் ஒரு டார்கெட் ப்ரைஸ் சொல்லலாம், வாங்கும் போதும் ஒரு டார்கெட் ப்ரைஸ் சொல்லலாம். நீங்கள் இந்த மணி கண்ட்ரோலில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு எனக்கு மெயிலில் கன்ஃபார்ம் பண்ணுங்கள், சார் நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணுங்கள். ஏதோ ஒரு பேர் கொடுத்தீங்களா ஒரு போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணுங்கள். இப்போ எப்படி பை அண்ட் செல் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு தெரிஞ்ச நம்ம ஊர் கம்பெனிகள்லாம் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு இருக்கலாம். அசோக் லேலண்ட் 62 ரூபா 45 காசு போகுது இன்றைக்கி. டிரான்சாக்ட் அப்படின்னு ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த இது வந்து நீங்கள் market டைமில் வாங்கினீங்க பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு இம்மீடியட்டாக தெரிஞ்சிடும் எவ்வளோ கிடச்சிது உங்களுக்குன்ட்டு. நீங்கள் கேஷில் பை பண்ண போகிறீங்க. ஸோ பை அப்படின்னு கிளிக் பண்ணுறீங்க. உங்களுக்கு இந்த trading பழகும்போது 10 யூனிட் இல்லை 10 குவான்டிட்டி இல்லை 100 குவான்டிட்டி அப்படி ரவுண்டாக வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்குன்னு உங்களுக்கு ஈஸியாக கேல்குலேட் பண்ணலாம். நீங்கள் சொல்கிறீங்க கரண்ட் ப்ரைஸில் வாங்குறீங்களா இல்லை லிமிட் பண்ணுறீங்களா ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு. இந்த trading ப்ராக்டிஸ் கேம் விளையாடும் போது ஸ்டார்டிங்கில் எல்லாம் கரண்ட் ப்ரைஸ்லேயே வாங்குங்க. போக போக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ 62.45 இருக்குது. மொத்த அமௌண்ட்டு 6,000 ரூபா வேணும். குட் டில் டேவா இல்லை குட் டில் கேன்சல்டா? இப்போ நான் உங்களுக்கு இப்போ 4:30 மணிக்கு இந்த செஷன் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் market மூடிடுது, நாளைக்கு தான் இது பண்ண போகுது. அதனால் குட் டில் கேன்சல்னு போட்டுறேன். டார்கெட் ப்ரைஸை விட்டுறேன், நான் ஸ்டாப் லாஸை விட்டுறேன். Why I bought the strategy.
இந்த ஸ்டாக் ஏன் வாங்கினீங்கன்றது ஒரு லைனில் எழுதி வச்சுக்கலாம் உங்களுக்கு. பாருங்க, because this is a stable company அப்படின்னு போடலாம். இல்லை I know how this company is functioning, this company is profitable, இல்லை ஆட்டோ செக்டர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு வேரியஸ் நோட்ஸ் எழுதி வச்சுக்கலாம். டன். இப்போ இந்த ஆர்டர் வந்து சிஸ்டத்தில் போயிடுது. You have place the order for Ashok Leyland அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆர்டர் புக்கில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டிரான்சாக்ஷன் ரெக்கார்டாக இருக்கும். ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா பெண்டிங், ஏன்னா market மூடி எடுத்து நாளைக்கு தான் இந்த ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். இப்படி தான் போய் வாங்கணுமா அப்படின்னா நல்ல விஷயம், வர்ச்சுவல் trading கில் இப்படிலாம் வாங்கலாம். ஆனால் ரியலாக ட்ரேட் பண்ணும்போது நம்ம அந்த நிறுவனத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த நிறுவனம் எப்படிலாம் இருக்குது, எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றது தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறது ஃபினான்ஷியல்ஸ், பியர்ஸ், அதாவது அதே செக்டரில் இருக்கிற மற்ற கம்பெனிகள், கம்பெனி இன்ஃபோ, இதெல்லாம் பார்த்து நம்ம புரிஞ்சுக்கணும். கம்பெனியோட ஓனர்ஸ் யார், அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, சமீப காலமாக இந்த கம்பெனி பற்றி வந்த இன்ஃபர்மேஷன். நம்ம எல்லாருமே பேலன்ஸ் ஷீட்டோ ப்ராஃபிட் அண்ட் லாஸோ படித்து புரிஞ்சிக்கிற அளவுக்கு பெரிய அக்கௌண்டன்சி பேக்ரவுண்ட்லேருந்து வராமல் இருக்கலாம். பட் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல்ஸ், இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய சில பேராமீட்டர்ஸை பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து பயந்துடாதீங்க ப்ளீஸ். இதெல்லாம் செய்யாட்டா கூட இன்னும் சில ஷார்ட்கட்ஸ்லாம் இருக்குது நல்ல கம்பெனியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு. அதை பற்றி நம்ம பேசுவோம். இப்போதைக்கு பாருங்கள், இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க. இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸை பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் மோட்டார் வந்து ப்ளஸில் இருக்காங்க. ப்ராஃபிட்டு ஒரு 260 கோடி பண்ணியிருக்காங்க. அப்புறமா அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, மறுபடியும் ஏறி இருக்குது, மறுபடியும் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்காங்க. இப்போ நடப்பாண்டில் கொஞ்சம் மார்ச் 2010 88 கோடி இருந்தவங்க அப்படியே கிராஜுவலாக வந்து இப்போ நடப்பாண்டில் 261 ஆயிருக்காங்க. ஸோ that there means ஒரு கிராஃப் வந்து அப்வர்ட் கர்வில் இருக்குது, இந்த கம்பெனி நல்லா பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏர்னிங் பர் ஷேர், நீங்கள் ஒரு ஷேர்லேருந்து உங்களுக்கு கிடைக்கிற ரிட்டர்ன் எத்தனை ரூபா.
இந்த ஷேரோட புக் வேல்யூ அப்படின்னு சொல்கிறாங்க, புத்தக மதிப்பு, அது எவ்வளோ ரூபா. இந்த இந்த இதெல்லாம் நம்ம டெர்மினாலஜியில் வருது. இதை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுவோம். ஸோ இந்த மணி கண்ட்ரோல் சைட்டில் போயிட்டு அந்த கம்பெனியை செலக்ட் பண்ணி அவங்களோட டேட்டாவை நீங்கள் அனலைஸ் பண்ணணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு நீங்கள் நான் இந்த ஸ்க்ரீனை திறந்து வச்சுட்டு பேசிகிட்டே இருந்தேன்னா உங்களுக்கு போர் அடிக்கின்றதுனால தான் உங்களுக்கு நான் கொஞ்சம் பேரலாக நீங்களும் ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்காக இந்த மணி கண்ட்ரோல் பற்றி சொல்கிறேன். நான் மணி பாயில் போய்ட்டு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிட்டு ஒரு 5-10 ஷேர் இந்த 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 tutorial படிக்கிற நேரத்தில் கூட நீங்கள் ஒரு 5-10 ஷேர் வாங்கி போட்டுக்கிட்டுருங்க. அதை பற்றி நம்ம இன்னும் பேசுவோம். எங்கெங்கெல்லாம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்றது வந்து நீங்கள் இதை நல்லா கற்றுக்கிட்ட பிறகு ஒரு 6 மாதம் வர்ச்சுவல் trading பண்ண பிறகு இதெல்லாம் ஒரு பாப்புலர் சைட்ஸ். இவங்கெல்லாம் online stock traders, brokers. ICICI Direct, HDFC, Sharekhan, India Infoline, இந்த நாலும் கொஞ்சம் பாப்புலர். அவங்க வருஷத்துக்கு 800 ரூபாயோ 1000 ரூபாயோ ஒன் டைம் ஃபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அப்புறம் ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் உங்களுக்கு brokerage charge பண்ணுறாங்க. அந்த எல்லா செலவுகள் போக, டேக்ஸஸ் எல்லாம் போக நீங்கள் கடைசியில் ஏர்ன் பண்ணுற பணம் தான் உங்களுக்கு ஆக்சுவல் ப்ராஃபிட். அதுலேயும் நீங்கள் இன்கம் டேக்ஸ்லாம் கட்டிட்டு போக நெட் ப்ராஃபிட் கையில் என்ன வருதோ அதுதான் உங்களுடைய எஃபர்ட்ஸுக்கான ரிட்டர்ன்ஸ். ஆனால் இப்போ நீங்கள் அவசரப்படாதீங்க. உங்கள்கிட்ட ஆல்ரெடி trading அக்கௌண்ட் இருக்குது, நீங்கள் பயன்படுத்தாமல் வச்சுருந்தீங்கன்னா இந்த கோர்ஸ் பண்ணும்போதே கூட பண்ணிகிட்டே வாங்க. அப்படி நீங்கள் இதெல்லாம் ஓப்பன் பண்ணல இன்னும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன் அப்புறமா. அப்போ நீங்கள் இதை ஓப்பன் பண்ண போகிறோம். நம்ம இன்னும் மேலே பேசுவோம் இந்த டாப்பிக்கை பற்றி. வணக்கம், நன்றி.